அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, லெஃப்ட் ஓவர் ரைஸை வச்சு ப்ரேக்ஃபாஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் லெஃப்ட் ஓவர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். எந்த கப்பில் ரைஸ் அளக்குறோமோ அதே கப்பில் அரை கப் தயிர், அரை கப் கடலை மாவு, கால் கப் தண்ணி. இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா இதில் வந்து அரை கப் தோசை மாவு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதில் ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாவை நான் நச்சு சேர்த்துக்கிறேன். அப்படி சேர்க்குறனால நல்லா வாசமாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த உப்பும் பேக்கிங் சோடாவும் மிக்ஸ் ஆகிறதுக்காக. இப்போ நமக்கு பேட்டர் தயாராகிடுச்சு. நான் ஒரு இடியப்பத்தட்டு எடுத்திருக்கேன். இதில் நம்ம பார்ச்மெண்ட் பேப்பர் லைன் பண்ணிக்கிடலாம். ஏன்னா நம்ம லெஃப்ட் ஓவர் ரைஸ் சேர்த்துருக்கனால கண்டிப்பாக ஒட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் பார்ச்மெண்ட் பேப்பர் லைன் பண்ணிட்டோம்னா ரிமூவ் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா பேட்டரையும் அதில் சேர்த்தாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்துக்குள்ளே இதை வச்சிடலாம். வச்சு ஒரு 10 நிமிஷம் மூடி வைங்க, குக் ஆகட்டும். ஒரு கத்தியை வச்சு நீங்கள் குத்தி பார்க்கையில் நமக்கு தெரிய வரும். க்ளீனாக வரணும். க்ளீனாக வந்துருச்சுன்னா நம்ம குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் இப்போ ரிமூவ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருந்ததுங்க. பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டனால நமக்கு ரிமூவ் பண்ண ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ஊற்றலாம், கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணையில் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வாசமாகவும் நல்லாவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குன்னு. இதுக்கு ஒரு தாளிப்பு இருக்குது, அதை நம்ம தாளிச்சிடலாம். தாளித்து நம்ம சாப்பிடையில் டேஸ்ட் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஆயில், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, 2 பச்சை மிளகாவை நான் கீறி சேர்த்துருக்கேன். இதில் நம்ம இப்போ குக் பண்ணதை சேர்த்துக்கலாம்.
இதில் 1 டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கங்க. சேர்க்கையில் இன்னும் நல்லாயிருக்கும். மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டேன்னா சூப்பரான ப்ரேக்ஃபாஸ்ட் நமக்கு தயாராயிரும். இதில் வந்து நம்ம லெஃப்ட் ஓவர் ரைஸ் சேர்த்துருக்கதே தெரியாது. இட்லியை விட சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். அந்த எள்ளுடைய வாசனையோடையும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். சாம்பார் பொடி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கரம் மசாலாவும் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்களேன், கடகடன் காலியாயிரும். அவ்வளோ ருசியாக இருக்கும். இதில் வந்து நான் தக்காளி சட்னி வச்சு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் தேங்காய் சட்னி, டொமேட்டோ சாஸ் கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.